தனியாக ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம்மளுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸோடு போகிறது அதை விட ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் முழுசாக ஷேர் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
இன்றைக்கி வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். சீக்கிரம் வேலை தான் பார்க்கணும். மணி நாலாக போகுது. எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க உள்ளே. அதனால் சவுண்டு வராமல் வந்து சமைச்சிடணும். இன்றைக்கி ரோஷன் மித்தி ரெண்டு பேருக்குமே லீவு. அவங்க எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடும். அம்மாவும் அதுக்கப்புறம் காயத்ரி வந்திருக்காங்க. என் கூட ஆஃபீஸில் வேலை பார்க்கணும். அவங்க ரெண்டு பேருமே எந்திரிக்கக்கூடாது. ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ளே சமைக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். நான் காலையில் கிளம்பிடுவேன். அஞ்சு மணிக்கு வர சொல்லியிருக்காங்களா, நான் காலையில் கிளம்பிடுவேன். கரெக்டாக அந்த டைமுக்கு போக முடியுமான்னு தெரியாது. இல்லை டிஃபன்லாம் எதுவுமே செய்யவே இல்லை. காலையில் போனால் நைட் ஆகிடும்னு நினைக்கிறேன். எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியாது. ஃபஸ்ட்டு அரிசி ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நைட்டே வந்து ஸ்டவ்லாம் தொடச்சி ரெடியாக இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சமைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். விபூதி யூஸ் பண்ணி தான் கோலம் போடுவேன். போன வாரம் போட்டதே மிச்சம் இருக்குது. இதில் தண்ணி போட்டுட்டு போட்டுக்கலாம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக வந்து ஊரில் வந்து சாணம்லாம் போட்டு முழுகிட்டு கோலம்லாம் போடுவாங்க. ஆனால் பூஜை பண்ணுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் ஆடி மாதன்றதுனால பொங்கல் வைக்கும் போது வந்து செய்வேன். ஃபஸ்ட்டு வாரம் வந்து செஞ்சேன். அது என்ன தெரியல, அது பண்ணதுலேருந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்க மாதிரி தோணுது. சரி, அதனால் நல்லா இருக்குல்ல, நம்ம செய்வோம் வார வாரம் வெள்ளிக்கிழமானா அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். காமாட்சி அம்மன் பாதம் சொல்லுவாங்க. மற்ற இடத்துல எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. எங்கள் ஊரில் வந்து காமாட்சி அம்மன் கோலம் தான் சொல்லுவாங்க. எந்த கோலம் போட்டாலும் இந்த பாதம் வந்து போடுவாங்க ஊரில். அது சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்து பார்த்து பழகிட்டேன். இந்த கோலம் மட்டும் கரெக்டாக போட வரும். அதிகமாக வந்து கோலம் போட தெரியாது. ஃபோனை பார்த்துட்டு போடுவேன். இல்லைன்னா அம்மா ஏதாச்சும் வந்து அக்காலாம் வந்து நோட்டில் போட்டு வச்சு கோலம் போடுவாங்க. அவங்களாம் தான் நல்லா போடுவாங்க. இந்த அளவுக்கு பண்ணியாச்சு. இப்போ குங்கும மஞ்சள்லாம் வச்சுக்கலாம். அடுப்புக்கு வந்து எதுக்கு பூஜை பண்ணுவாங்கன்னு தெரியாது. நான் பொங்கல் வைக்கும் போது வந்து அடுப்பெலாம் சுத்தம் பண்ணிவிட்டு கோலம்லாம் போட்டுட்டு தான் பொங்கல் வைப்பாங்க. அதனால் செஞ்சேன். ஆனால் அது செய்யும் போது எனக்கு நல்லா இருக்குன்றதுனால நான் திரும்பவும் வந்து வார வாரம் செஞ்சிட்ருக்கேன். இதோட ரீசன் தெரியாது. இது எதனால தான் வந்து கோலம் போடுறாங்கன்னு தெரியாது. தெரியாத ஒன்று வந்து நம்ம தெரிஞ்சதாக சொல்லக்கூடாது. அதனால் எனக்கு தெரியல.
துவரம் பருப்பு ரொம்ப நேரமாக ஊறிட்டே இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு பருப்பு வந்து வேக வச்சுக்கலாம். வெளியிலலாம் போயிட்டு இருந்த டைமில் கோலம் போட முடியாது. நம்ம நார்மலாக வந்து சாம்பார் வைக்கும் போது கொஞ்சமாக வந்து பாசி பருப்பு போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மேரேஜ் ஆன புதுசில் ஃபஸ்ட் டைம் வந்து சாம்பார் வைக்கும் போது எந்த பருப்பு போட்டு குழம்பு வைப்பாங்கன்னு தெரியாது. இங்கே இப்போவாச்சும் ஃபோன் இருக்குது, நம்ம அதை பார்த்து கூட சமைக்கலாம். தெரியாதவங்க கூட ஃபோன் பார்த்து சமைக்கலாம். நாங்கள் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், அப்போ அந்த அளவுக்குலாம் ஃபோன்லாம் இல்லை. ஃபோன் இருக்கும், இந்த மாதிரிலாம் தெரியாது. யூடியூப் இருக்குது, நம்ம சமைக்க வந்து சமையல் வீடியோ அந்த மாதிரிலாம் எதுவும் தெரியாது. நான் என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சமாக துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் வந்து துவரம் பருப்பு எந்த அளவு எடுத்தனோ அதே அளவு வந்து பாசி பருப்பு, அந்த அளவுக்கு வந்து கடலை பருப்பு மூணுமே எடுத்துட்டேன். பருப்பு மட்டும்தான் போடல, மற்ற மூணு பருப்புமே போட்டுட்டேன். கடலைப்பருப்பு, பாசி பருப்பு, துவரம் பருப்பு மூணுமே போட்டாச்சு. நான் வந்து யோசித்தேன், சரி உளுத்தம் பருப்பு மட்டும்தான் மிச்சமாக இருந்தது, அதை மட்டும் போடல. அது எதுக்குன்னா வந்து மாவெல்லாம் அரைப்போம், அரிசிக்கு மாவு அரைப்போம், அப்போ வந்து யூஸ் பண்ணுவாங்க, அது மட்டும் தெரியும். இட்லி தோசைக்கு மட்டும்தான் உளுத்தம் பருப்பு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு அப்போ தெரிஞ்சுது. அதனால் அதை மட்டும்தான் போடல. அதுக்கப்புறம் அப்புறம் சமைக்கும் போது தான் தெரியுது, சமைக்க தெரியாமல் சமைச்ச ஃபஸ்ட்டு சமையல் அது. ஆனால் நல்லா தான் இருந்தது. சென்னையில் நான் தனியாக சமைச்ச சமையல் அது. ஃபஸ்ட்டு நான் வச்ச சாம்பார். அஞ்சு மணிக்கு வந்து இருக்க சொன்னாங்க. மணி நாலரை ஆக போகுது. இது வரைக்குமே கிச்சனில் தான் இருக்கிறேன். கரெக்டாக அந்த டைமிங்லாம் போக முடியாது. அவங்களுமே வீட்டில் வேலை பார்த்துட்ருப்பாங்க. நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து போகிறோம், ஃபஸ்ட் டைமாக போகிறோம். எனக்கு ரொம்ப ஆசை, கல்யாணம் ஆனால் நம்ம வந்து ஃபேமிலியோடு தான் போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட அந்த மாதிரி போகும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸுனால் நம்ம ஏஜ் குரூப் இருக்கிறவங்க தான் ஃப்ரெண்டுலாம் இல்லை, நம்ம க்ளோஸாக பழகுறவங்க எல்லாருமே ஃப்ரெண்டு தான். என் ஃப்ரெண்டெல்லாம் நான் காமிக்கிறேன். ஒருத்தி மட்டும்தான் என்னோட சின்ன பொண்ணு. அவள் வந்து படிச்சிட்ருக்கா, படிச்சுட்டே வேலை பார்த்துட்ருக்கா. மற்றவங்க எல்லாருமே பல்கான ஆள் தான். நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்க வீடியோவில் வந்து காமிக்கலான்னு சொன்னாங்கன்னா நான் காமிக்கிறேன். செம்ம ஜாலியாக இருக்கும். நாங்கள் வேலை பார்க்குற இடத்துலையுமே எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும் வேலை. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் எல்லோரும் சிரித்து தெரியாமல் வந்து சூப்பர்வைசருக்கெல்லாம் தெரியாமல் சிரித்து பேசுவோம். நல்லா ஜாலியாக இருக்கும். ஏன்னா எல்லோரும் ஒரே இடத்துல மீட் பண்ண போகிறோம். நான் வேலையை விட்டு நின்று ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. இன்னொரு அக்கா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க நின்று எப்படியும் ஒரு ஆறு மாதம் கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன். சரியாக ஞாபகம் இல்லை. கொஞ்சம் லாங்லேருந்து வரணும். நான் எப்படியும் கண்டிப்பாக வீடியோ எடுப்பேன். அவங்களாம் வந்து ஃபேஸ் காமிக்கிறேன் அப்படின்னு ஓகே அப்படின்னு சொன்னாங்கன்னா மட்டும் அவங்கள எல்லோரும் சேர்த்து கவர் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா வந்து நம்மளாம் நான் மட்டும் போகிற மாதிரி காமிக்கிறேன். நல்லா இருக்குமா. இடம் தெரியாது. பழவேற்காடு இன்னொரு அக்கா இருக்கிறாங்க.
கோவிலுக்கு தான் போகிறோம் இப்போ நாங்கள். இன்றைக்கி சிவன் கோவில் வந்து பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். பருப்பு வெந்துட்டுருக்கு. நைட்டு வந்து பச்சை பருப்பு ஊற வச்சுருந்தேன், இதையுமே அவிச்சிட்றேன். அடுப்பு சும்மா தான் இருக்குது. இன்றைக்கி அவங்க முழுக்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. எப்படி நம்ம என்ன தான் ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சுட்டு போனாலும் வந்து வெளியில் வாங்கி சாப்பிட்ருவாங்க இன்றைக்கி. நான் இல்லை இல்லை, அதனால் வந்து அளவுக்கு அவர் வந்து எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ண முடியுமோ டார்ச்சர் பண்ணி வாங்கிடுவாங்க. சரி, இருந்தாலும் வந்து நம்ம ஏதாச்சும் வீட்டில் செஞ்சுருவோமே, நார்மலாக செய்கிற மாதிரி நம்ம ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சுட்டு போயிடுவோம். இதுதான் எங்கள் வீட்டில் ஸ்நாக்ஸு. ஸ்நாக்ஸ்னால் இந்த பச்சை பருப்பு, அதுக்கப்புறம் வந்து சுண்டல், இதெல்லாம் தான் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லி ஏமாற்றி வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இது ஒரு சைடு வேகட்டும். இன்னொரு சைடு வந்து காய் வந்து செஞ்சுக்கலாம். கொஞ்சம் வெந்துருச்சு. பாசி பருப்புமே வெந்துட்டுருக்கு. காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் பீன்ஸு ஒரு ஆஃப் தக்காளி தான் போட்டிருக்கேன். தக்காளி வந்து அதிகமாகவே யூஸ் பண்ணுவேன். இப்போ ரொம்ப அதிகமாக விலை விற்கிது. சரி, கொஞ்சமாக கடுகு, சீரகம், கட் பண்ண காய் கூட சேர்த்துக்கலாம். இந்த பொரியல் வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். சமைக்க தெரியாதவங்க கூட சமைக்கலாம். எதுவுமே இல்லை, கட் பண்ணதை வந்து எண்ணெய், கடுகு, சீரகம் வந்து வேணும்னா போட்டுக்கலாம். எனக்கு பிடிக்குன்றதுனால சீரகம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் கடுகு போடும் போதே வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு தான் போட்டு ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு இருந்தேன். அவங்க சாப்பிட மாட்டாங்கன்றதுனால வந்து கடலைப்பருப்பு விட்டுட்டு கேரட் பீன்ஸ் மட்டும்தான் போடுவேன். இதுவுமே நல்லா தான் இருக்கும். வச்சிடலாம். சிம்லேயே வச்சு வேக வைக்கணும். இந்த காய் எப்போவுமே வந்து பொரியல் பண்ணும் போது தண்ணி ஊற்றக்கூடாது. சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கணும். சூப்பராக இருக்கும். இறக்குற டைமில் வந்து மிளகாத்தூள் போட்டுட்டா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தேங்காய் துருவல் போடணும்.
வேலை வந்து ஓரளவுக்கு முடிய போகுது. சாதம் ரெடி ஆகிடுச்சு. பருப்பு வேக வச்சுட்டேன், அது கொதிச்சுட்டு இருக்குது. புளி ஊற்றினா வந்து சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். இது கேரட் பீன்ஸுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். மட்டும்தான் பொரியல் பண்ணணும். மற்ற வேலை எல்லாம் முடிஞ்சிச்சு. ஸ்நாக்ஸு டைம் இருந்தால் பண்ணலாம்.
சாப்பாடு வந்து செஞ்சுட்டேன். பாத்திரத்தில் வந்து மாற்றி வைக்கல, டைம் ஆயிடுச்சு. சாதம் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாம்பார் வந்து வச்சுட்டேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன்.
கோவக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கேரட் பீன்ஸ் வந்து பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். அப்பளம் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன். அவங்க ஸ்நாக்ஸுக்காக வந்து பச்சை பருப்பு வந்து தாளித்து வச்சுருக்கேன். கிச்சனில் இருக்கிற வேலையெல்லாம் சமைச்சு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் கிளம்ப வேண்டியது தான்.
கிளம்பிட்டேன். அஞ்சு மணிக்கு பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணணும்னு சொன்னாங்க. இங்கேயே டைம் ஆகிடுச்சு. மணி ஏழு ஆக போகுது. இதுக்கப்புறம் தான் போயிட்டு பஸ் ஏறணும். அங்கே போயிட்டு காமிக்கிறேன் நாங்கள் எங்கே போகிறோம் என்னன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு பார்ப்போம்.
பஸ் ஸ்டாப் கிளம்பி வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற பஸ் ஸ்டாப் வந்துட்டோம். நாங்கள் மூணு பேர் இருக்கோம். அம்மாவுக்கு வந்து வழி தெரியும், எங்கள் மூணு பேருக்குமே வழி தெரியாது. அவங்க வேணால் போயிருக்காங்க, அவங்களுமே போனதில்லை, சொன்னது கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு வழி தெரியும். சரி, அவங்க அங்கேருந்து வர வேண்டியது இருக்குது, அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க வந்தாங்கன்னா நம்ம பஸ்ஸில் கிளம்பிடலாம். இங்கேருந்து நாங்கள் வந்து ரெட்டிங்ஸ் வந்து ஒரு பஸ் பிடிச்சோம். ரெட்டிங்ஸ்லேருந்து அதுக்கப்புறமா வந்து பொன்னேரி போயிட்டு பொன்னேரியிலேருந்து பழவேற்காடு பஸ் பிடிச்சி போகிற மாதிரி இருந்தது. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து காலையில் சீக்கிரமாக போகணுன்றதுனால வந்து ஆட்டோவில் போகிறதுக்கு வந்து ட்ரை பண்ணோம். ஆட்டோவில் கிளம்பிட்டோம். ஒரு ரெண்டு ஆட்டோ வந்து பிடிச்சி போகிற மாதிரி இருந்தது. வழி தெரியல, வழி தெரியும் தெரியும்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்களுக்குமே வழி தெரியல. ஆட்டோவில் போயிட்டு அதுக்கப்புறம் ரெட்டிங்ஸில் வந்து சாப்பிட்டுட்டோம். டைம் ஆகிடும், காலைல டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணது அஞ்சு மணிக்கு வந்து பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதனால் சரி போயிட்டு இதுக்கப்புறம் வந்து சீக்கிரம் விடியற் காலையில் எழுந்திரிச்சதுனால பசி எடுத்துச்சு. சரி போய் சாப்பிட்டுட்டு ரோட்டு கடையில் தான் ஒரு பக்கத்துலேயே ஹோட்டல் இருந்தது, அங்கே சாப்பிடுன்னு தான் போனோம். ஆனால் தள்ளு வண்டியில் வந்து நிறைய பேர் கூட்டமாக இருந்தாங்க. சரி அங்கே நல்லா இருக்குமா என்னென்னு பார்த்துட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. ஃபஸ்ட் டைமாக நான் இந்த மாதிரி போயிட்டு வெளியில் சாப்பிட்றேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரோடுமே தான் நான் போயிருக்கேன். இந்த மாதிரி நான் எங்கேயுமே போனதே இல்லை. பிளான் பண்ணியிருப்போம், நிறைய டைம் வந்து பிளான் பண்ணுவோம், நம்ம இங்கே போகலாம் அங்கே போகலான்னு சொல்லிட்டு. நம்ம வந்து ஃபேமிலியாக இருக்கிறதுனால வந்து எல்லா வேலையுமே நம்ம விட்டுட்டு போக முடியாது. பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு லன்ச் ரெடி பண்ணணும், எல்லா வேலையுமே இருக்குது. எல்லாருக்குமே லேடிஸ்க்கு வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம எங்கேயாச்சும் பிளான் பண்ணுவோம் எங்கேயாச்சும் வெளியில் போகலான்னு சொல்லிட்டு, நம்மளாலலாம் முடிஞ்ச அளவுக்கு போகவே முடியாது. யாராச்சும் ஒருத்தவங்க போகிறாங்கன்னா அவங்க உண்மையிலேயே ரொம்ப பெஸ்ட்டு தான். சரி இன்றைக்குமே நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து கோவில் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அது என்னால் தான் வந்து வேணாம் அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. என்னாலேயும் வர முடியல. அதுக்கப்புறம் அக்கா ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்களுமே வர முடியல. ஒருத்தர் வரலாம் இன்னொருத்தவங்க வரல அப்படின்ற மாதிரி அப்படியே அந்த பிளான் வந்து சொதப்பல் ஆயிடுச்சு. இப்போவும் வந்து என்னால் வந்து நின்றுடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்படி எப்படியோ வீட்டில் கேட்டேன். ஆனால் என் வீட்டில் இருக்கிறவங்களும் வந்து அமுச்சிட்டாங்க. சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. வந்துட்டோம். ஒவ்வொரு இடமா பார்த்துக்கிட்டே வந்தோம். ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே இருந்தது. அதை விட எங்களுக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்தது. புதுசாக இருந்தது. இடமெல்லாம் அவ்வளோ அழகாக க்ளீனாக இருந்தது. பச்சை பசேல்னு இருந்தது நம்ம பார்க்குற இடமெல்லாம். நாங்கள் வந்து ஃபைனலாக வந்து வீட்டுக்கிட்டமே வந்துட்டோம். பஸ் ஸ்டாப் கிட்டே வந்துட்டோம். பஸ் ஸ்டாப்லேருந்து அக்கா ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அவங்க ரொம்ப லாங்கில் இருக்காங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து இங்கே சுடி போட்டுட்டு வரவங்க.
பக்கத்தில் பிங்க் கலர் சாரீ கட்டிகிட்டு இருக்கிறவங்க தான் அவங்க வீட்டுக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். அவங்க வந்து எங்களை வந்து வெயிட் பண்ணி கூப்பிட்டு போனாங்க. ஒரு ஆறு மாதம் ஆகிடுச்சு நாங்கள் பார்த்து. ரொம்ப மிஸ் பண்ணோம். நாங்கள் பஸ்ஸில் வர்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு எப்படியும் ஒரு ஐம்பது ஃபோனுக்கு மேலே பண்ணிட்டுருப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப கஷ்டமாகிடுச்சு. ரொம்ப நாள் கழித்து மீட் பண்ணுறோம் எல்லாருமே. லைஃப்பில் வந்து சில பேர்லாம் நம்ம லைஃப்பில் மறக்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இவங்கெல்லாம். எனக்குமே வந்து ஸ்கூல் லைஃப் வந்து எந்த அளவுக்கு மறக்க முடியாது, அந்த மாதிரி நான் வந்து வேலை செஞ்ச இடத்துல இருக்கிறவங்களாம் மறக்க முடியாது. இதில் வந்து இவங்களும் ஒருத்தவங்க. இதுக்கு முன்னாடி நான் வேறு ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தேன். அவங்களையுமே வந்து லைஃப் லாங் எப்போவுமே மறக்கவே முடியாது. நம்ம பழகுன பழக்கத்தை வந்து அவ்வளோ சீக்கிரம் மறக்கிற மாதிரிலாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் ரொம்ப அதிகம். அந்த அளவுக்குலாம் வந்து சும்மா பழகணும் பேசணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஃப்ரெண்ட்ஷிப்னால் வந்து நம்ம ஏஜ் பொறுத்து இருக்கிறது இல்லை, நம்ம வந்து பேசுகிறத பொறுத்து தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நம்ம லைஃப் லாங் வந்து ட்ராவல் ஆகுற மாதிரி இருக்கும். நான் பேசுகிறவங்க எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. இது வரைக்குமே வந்து சும்மா நான் பேசினேன் இல்லை அவ்வளோதான் ஓகே அப்படின்ற மாதிரிலாம் இது வரைக்கும் நான் யார்கிட்டயும் பேசினதில்லை. அந்த மாதிரிலாம் யாருன்னா யார்கிட்டனா பேசுகிறாங்கன்னா நான் அவங்கக்கிட்ட சுத்தமாக வந்து அந்தளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வச்சுக்கவே மாட்டேன். சரி ஓகே, விலாகோட எண்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா விலாகே முடிய போகுது, ரொம்ப லாங்காக போகுது. நாளைக்கு வந்து நான் காமிக்கிறேன் நாங்கள் எங்கெங்கே போகணும் என்னன்னு சொல்லிட்டு. Thank you, bye.